அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான்கள் இனி நம்ம இந்தியாவின் முதன்மைகள் அப்படிங்கிற டாப்பிக்கிலேருந்து முக்கியமான ஒரு முப்பது நகரம் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோகளை போகலாம் முதல் வினா இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜென்ரல் யார் இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜென்ரல் யார் இதற்கான விடிய ஆப்ஷன் பி வேரன் ஹேஸ்டிங் இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜென்ரல் வேரன் ஹேஸ்டிங் இரண்டாவது வினா சுதந்திர இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் யார் சுதந்திர இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் யார் இதற்கான மவுண்ட் பேட்டன் பிரபு மூன்றாவது இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் யார் இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் யார் இதற்கான சில ஆப்ஷன் சி ராஜகோபாலாச்சாரி இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் வந்து ராஜகோபாலாச்சாரி சாரி இந்தியாவின் முதல் கமாண்டர் இன் சீப் ஜெனரல் இந்தியாவின் ஜெனரல் இதற்கான சிலைய ஆப்ஷன் பி கேஎம் கரியப்பா இந்தியாவின் முதல் கமாண்டர் இன் சீப் ஜெனரல் வந்து கே எம் கரியப்பா அஞ்சாவது இந்தியாவின் முதல் விண்வெளி வீரர் யார் இந்தியாவின் முதல் விண்வெளி வீரர் யார் இதற்கான ஆப்ஷன் டி ராகேஷ் சர்மா இந்தியாவின் முதல் விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா ஆறாவது இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் யார் இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் யார் இதற்கான சில எஃப் மானக்ஷா நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார் நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார் இதற்கான சிலையடை அப்சி ரவீந்திரநாத் தாகூர் நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் ரவீந்திரநாத் தாகூர் தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் யார் இதற்கான காங்கிரஸின் முதல் தலைவர் டபிள்யூ சி பானர்ஜி இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார் இதற்கான சிறைய பி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் முதல் வைசிராய் யார் முக்கியமான வினா இந்தியாவின் முதல் வைசிராய் யார் இதற்கான சரையா டி காணிங் பிரபு இந்தியாவின் முதல் வைசிராய் கானிங் பிரபு பன்னொராவதுனா இந்தியாவின் முதல் பெண் மத்திய அமைச்சர் யார் இந்தியாவின் முதல் பெண் மத்திய அமைச்சர் யார் சி ராஜ்குமாரி அம்ரித் கவுர் இந்தியாவின் முதல் பெண் மத்திய அமைச்சர் ராஜ்குமாரி அம்ரித் கவுர் பன்னெண்டாவதுனா இந்தியாவின் பாராளுமன்ற முதல் சபாநாயகர் யார் இந்தியாவோட பாராளுமன்ற முதல் சபாநாயகர் யார் ஜி மாவுலாங்கர் இந்தியாவின் பாராளுமன்ற முதல் சபாநாயகர் வந்து ஜி விவ்லாங்க இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி யார் இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி யார் ஜஸ்டிஸ் காணியா இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் கானியா பதினால இந்தியாவின் முதல் தரைப்படை தளபதி யார் இந்தியாவின் முதல் தரைப்படை தளபதி யார் இதற்கான ஜெனரல் கே எம் கரியப்பா இந்தியாவின் முதல் விமானப்படை தளபதி யார் இந்தியாவின் முதல் விமானப்படை தளபதி யார்

இந்தியாவில் ராஜினாமா செய்த முதல் பிரதமர் யார் இந்தியாவில் ராஜினாமா செய்த முதல் பிரதமர் யார் முக்கியமான வினா இந்தியாவில் ராஜினாமா செய்த முதல் பிரதமர் யார் இதற்கான சில இணைய மொராஜ் தேசாய் இந்தியாவில் ராஜினாமா செய்த முதல் பிரதமர் மொராஜ் தேசாய் மகேசேச விருது பெற்ற முதல் இந்தியர் யார் மகேசேச விருது பெற்ற முதல் இந்தியர் யார் इधर का सर आंसर आंसर डी विनोद बाबा इंडिया विन मुदल आईसीएस अधिकारी यार इंडिया विन मुदल आईसीएस अधिकारी यार इधर का सर आंसर आंसर सत्येंद्रनाथ ठाकुर इंडिया विन मुदल आईसीएस अधिकारी सत्येंद्रनाथ ठाकुर இருவாதினா ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் யார் ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் யார் இதற்கான சில பேசி சுரேந்திரநாத் பானர்ஜி ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் சுரேந்திரநாத் பானர்ஜி இருபத்தொருவாதினா இங்கிலீஷ் கால்வாயை கடந்து வந்த முதல் இந்தியர் யார் இங்கிலீஷ் கால்வாயை கடந்து வந்த முதல் இந்தியர் யார் இதற்கான சிறைய இங்கிலீஷ் கால்வாயை கடந்த முதல் இந்தியர் மிகிர் சென் இருபத்தி ரெண்டாயிரம் இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் அதிகாரி யார் இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் அதிகாரி யார் இதற்கான சிறைய சுகுமார் சென் இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் அதிகாரி சுகுமார் சென் மூணாவின் முதல் சோதனை குழாய் குழந்தை பெயர் என்ன இந்தியாவின் முதல் சோதனை குழாய் குழந்தை பெயர் என்ன இதற்கான சிறை இந்திரா இந்தியாவின் முதல் சோதனை குழாய் குழந்தை பெயர் வந்து இந்திரா இருபத்தி நாலாவின் இந்தியாவின் முதல் பத்திரிக்கை எது இந்தியாவின் முதல் பத்திரிக்கை எது இதற்கான சிறையடை ஆப்ஷன் பி பெங்கால் கெசட் இந்தியாவின் முதல் பத்திரிகை பெங்கால் கெசட் இந்தியாவின் முதல் பெண்கள் பத்திரிகை பெயர் என்ன இந்தியாவின் முதல் பெண்கள் பத்திரிகையின் பெயர் என்ன இதற்கான சிறையடை ஆப்ஷன் பி இந்தியன் லேடிஸ் இந்தியாவின் முதல் பெண்கள் பத்திரிகை பெயர் வந்து இந்தியன் லேடிஸ் இருபத்தாறாவது வேணா இந்தியாவில் பத்தொம்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்பட்ட முதல் செயற்கைக்கோள் எது மிக முக்கியமான வினா இந்தியாவில் பத்தொம்போது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்பப்பட்ட முதல் செயற்கைக்கோள் எது இதற்கான செயலாட்டை ஆப்ஷன் ஏ

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இந்திய தேசிய காங்கிரசின் முதல் இந்திய பெண் தலைவர் யார் சிறைய சரோஜினி நாயுடு இருபத்தி ஒன்பதுனா ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டில் பெண்களுக்கான இந்தியாவிலேயே முதன் முதலாக பள்ளியை தொடங்கியவர் யார் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டில் பெண்களுக்கான இந்தியாவிலேயே முதன் முதலாக தொடங்கியவர் யார் இதற்கான சரையாணிய ஆப்ஷன்சி சாவித்ரிபாய் பூலே எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி யார் வினா இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி யார் இதற்கான சி பாகியான் இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி பாகியான் கடைசி வினா இந்தியாவின் முதல் பிரதமர் யார் இந்தியாவின் முதல் பிரதமர் யார் பிரகாஷ் ராய் ஆப்ஷன் பி ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு நண்பர்களே இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு முப்பத்தெட்டு வினாக்கள் பார்த்தோம் இன்னைக்கு எவ்வளவு மார்க்கு கம்மியாக சொல்லுங்க நன்றி வணக்கம் நாளை மற்றொரு சிந்திப்போம்